விளையாடுறண்டா இன்பம் தொளூர்ண்டா கஷ்டம் தொளூரண்டா கஷ்டம் வீணாக செலவழிக்கிறேன்டா இன்பம் அல்லாஹ் ரசூலுக்கு குடுக்கிறேன்டா தான் பெரிய தொல்லு சூறதுல் முஜாதலாவுடைய பதினாலாவதாயில இருந்து கடைசி வரைக்கும் போதுங்க ஆ உருவமில்ல இமினஷை பாஞ்ச ரோஜீம் بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم ألم تر إلى الذين تولوا ألم تر إلى الذين تولوا قوما غضب الله عليهم قوما غضب الله عليهم ما هم من ولا منهم ويحلفون على الكذب وهم يعلمون اعد الله لهم عذابا شديدا عذابا شديدا إنهم ساء ما كانوا يعملون اتخذوا أيمانا وصدوا عن سبيل الله فلهم عذاب ولا اولادهم من الله شيئا فيحلفون له كما يحلفون لكم ويحسبون انهم على شيء الا انهم هم الكاذبون استحوذ عليهم الشيطان فأنساهم ذكر الله صيرون على الله ورسوله ان الذين يحادون الله ورسوله انهم لفي ضلال <سؤال> اولئك في الاذل كتب الله. كتب الله. لأغلبن <لا أنا <ما> ورسلي. لأغلبن أنا ورسلي. إن الله قبيل عزيز. إن <تب> الله قبيل <صورة المجادل> عزيز. سورة المجادلة <عزيز> <صورة> أورية المجادل <عزيز> فاذنة لا ودايت لرندي كريس இன்று சூரா முஜாதலாவுடைய நாலாவது பகுதி மூன்றாவது ஜுசு என்றோட அல்லாஹ் அல்லா ஆலா இந்த ஆயத்துகளில் உலகத்தில் ரெண்டு வகையான அமைப்பினர்கள் வாழ்கிறார்கள் ஒன்று ஹிஸ்புஷான் அடுத்தது ஹிஸ்புவா ஹிஸ்பு ஷைத்தான் என்றா ஷைத்தான்ட குரு ஹிஸ்புல்லா என்றா அல்லாஹுடையவர்கள் இந்த ரெண்டு பேரையும் பற்றி தான் அல்லாஹ் அன்றைக்கு பேசுகிறான் எங்களுக்கு அல்லாஹ் சொல்லித்தாரா முதலாவது ஷைத்தான் ஷைத்தானுடைய படை ஷைத்தானுடைய படை இவர்களை பற்றி இவர்களுடைய தன்மைகள் என்ன அல்லாஹ் ஆரம்பத்தில் சொல்கிறான் எங்களுக்குள்ளே இருக்காங்களா எங்களோட ஊரில் இருக்கிறாங்களா சமூகத்தில் இருக்கிறாங்களா என்று பார்த்து கொள்ளுங்க இந்த ஆயத்தை வச்சு அல்லாஹ் சொல்கிறான் அலம் தர இலல்லி மிங் குலமி நவியே நீங்க பார்க்க இல்லையா சிலர் உங்களோடு இருக்கிறார்கள் ஆனால் அல்லா யாரை கோவித்தானோ அவர்களோடு அவர்கள் ரகசிய நண்பர்கள் என்றா தூபி மக்தூபி என்றால் யகுதிகள் யூதர்களுடைய நண்பர்கள் ஆனால் உங்களோடு இருப்பாங்க முஸ்லீம் என்று முஸ்லீம் என்ற பெயரிலே முஸ்லீம்களோட வாழுவார்கள் ஆனால் தவல்லவ் அவர்களின் பக்கம் சாய்வார்கள் அவர்கள் முஸ்லீம்களும் அல்ல அவர்கள் அல்ல முஸ்லீம்களும் இல்லை என்ற நடுவுல முனாஃபிய முஸ்லீம்களுடைய தரவுகளை முஸ்லீம்களுடைய செய்திகளை முஸ்லீம்களுடைய விரோதிகளுக்கு போய் சேர்க்கிறவங்க இவங்களை பத்தி தான் நல்லா பேசுறான் இவங்க தான் இடைய படை இவர்கள் தான் அவர்கள் உங்களை சேர்ந்தவர்களும் அல்ல அல்லூதிகளும் அல்ல சரி உங்களோட ஏதாவது ரகசியங்களை போய் அவங்க சொன்னதற்கு பிறகு நீங்க அவங்களை கூப்பிட்டு கேட்டா நீங்கள் சொல்லிட்டீங்களாமே முஸ்லீம்களை பற்றி எல்லாம் பேசுகிறீங்களாமே என்று கேட்டால் அவங்க சத்தியம் பண்ணுவார்கள் நல்லா சொல்கிறார் அறிந்து கொண்டே அவர்கள் சத்தியம் செய்வார்கள் நாங்கள்லாம் அப்படி சொல்கிறதில்ல நாங்கள்லாம் அப்படி ஒன்றும் பேச இல்லை என்று சத்தியம் பண்ணுவார்கள் இந்த ஆய திறங்குது யார விடயத்துலண்டா நபிசல்லாஹூ காலத்து ஒரு முனாஃபிக் இருந்தான் அவனுடைய பெயர் அப்துல்லாபின் நபுத்தல் பின் நபுத்தல் என்ற முனாஃபிக் ஈவன் நபிசல்லாஹூ அலைவசல்லமோட உட்கார்ந்துருப்பார் முஸ்லீம்களுடைய நபியுடைய சபையில் உட்காந்திருப்பான் உட்கார்ந்து முஸ்லீம்களுடைய செய்தி எல்லாம் திரட்டி கொண்டு அப்படியே போய் யகுதிகள்கிட்ட சொல்லிடுவார் நபிசல்லாக அலைவு செல்ல ஒரு நாள் தன்னுடைய ஹொஜரால இருந்து வெளியே வாரார் நபி அவங்க ஒவ்வொரு மனைவிமாருக்கு ஒவ்வொரு அறை கொடுத்திருந்தாங்க ஹொஜுரா தனக்கு ஒரு அறை வச்சிருந்தாங்க மஷ்ருபா என்று சொல்றது ரசூல்லா தான் தனி இருப்பாங்க சில சமயம் தனிமையாக இருப்பாங்க அந்த அறைக்குள்ள நபி அவங்க இருந்து வந்தோன்னே சொன்னாங்க இப்போ ஒருவன் வருவான் இப்போ உங்கள்கிட்ட வருவான் அவன்ட கல்வ் எப்படி இருந்தால் கல்பு ஜப்பார் பெரிய கொடுங்கோலன் அவன் பெரிய கொடுங்கோளன் கண் செய்தாண்ட கண்ணை போல அப்ப வாரான் ஒத்தன் அப்துல்லா பின் நபுத்தல் வாரான் நீல நிறக்கன் நபிசல்லாஹோ அலைவு செல்லம் அவனை கூப்பிட்டு கேட்டாங்க ஏன் நீ எங்களுக்கு போய் ஏசுரா யகுதிகளிடத்தில் அப்போ உடனே அவன் சத்தியம் பண்ணினான் யார சூழல்லாம் நான் அப்படியெல்லாம் செய்கிறது இல்லை அப்படின்ட்டு உடனே என்ன செஞ்சான் யகுதியில் கூட்டிகிட்டே வந்துட்டான் அப்படியெல்லாம் இவர் சொல்கிறல்ல எங்களுக்கு அல்லாஹ் உடனே இந்த ஆயத்தை இறக்கினான் இவன் தான் ஆல் இவன் தான் அப்துல்லாவின் நபுத்தல் என்ற முஸ்லீம்களோட சேர்ந்து முஸ்லீம் ஊர்களில் தான் இருக்கிறது ஆனால் முஸ்லீம்களுடைய தரவுகள் முஸ்லீம்களுக்கு கெடுதியை நாடக்கூடியவர்களை பத்தி அல்லாஹ் இந்த ஆயத்துல தெளிவுபடுத்துறான் இவங்க தான் ஹிஸ்புத்தான் படை இவங்க ஷேதானுடைய பட பலர் இருக்கிறாங்க பல ஊர்களில் இருக்கிறாங்க பல ஊர்களில் பலர் இருக்கிறாங்க அல்லாஹ் அவங்கள பற்றி எல்லாம் எப்பயோ தெளிவுபடுத்தி தான் அல்லாஹ் சொல்கிறேன் நீங்கள் உலகத்தில் பெரியால் போக நடிக்கலாம் உங்களுக்கு ஒரு ஐம்பது சம்பளம் கிடைக்கிது மாதம் மாதம் உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபா சம்பளம் கிடைக்கிது மாதம் மாதம் முஸ்லீம்களுடைய தரவுகள் எடுத்து தாங்க நீங்கள் நல்ல ஜொப்பில் இருக்கிறீங்க பிரச்சின இல்லை நல்லா அனுபவிங்க அனுபவிங்க உலகத்தில் நல்லா அனுபவிச்சு முடிங்க ஏன் தெரியுமா அதல்லாக உலகு ஷதீதா உங்களுக்கு சாதாரண வேதனை அல்ல கடினமான வேதனை எப்படி வேதனை அதாபன் ஷதீதா சாதாரணமான வேதனை இல்லை உங்களுக்கு இருக்குது உலகத்தில் அனுபவிச்சு கொள்ளுங்க ஐம்பது ஒரு லட்சத்தை அனுபவிச்சு முஸ்லீம்களுடைய செய்திகளை கொடுத்துட்டே இருங்க பிரச்சின அல்லாஹ் உங்களுக்கு கடினமான தண்டனையை வைத்திருக்கிறான் அவங்க செய்கிறது ஆக கெட்ட வேலை அல்லா சொல்கிறார் ஆக கெட்ட வேலையை தான் செய்கிறீங்க அது தொழில் என்று பேரை வச்சு கொள்ளலாம் நீங்க உங்களுக்கு ஒரு பேர் தொழில் தொழில் அல்ல இது இது முஸ்லிம் சமூகத்தை அழிப்பதற்காக நீங்கள் வாங்கிய லஞ்சங்கள் இப்பல்லாம் தெளிவுபடுத்துறான் ஐம அவர்கள் சத்தியங்களை கேடயமாக தேர்ந்தெடுத்தார்கள் அப்படின்னா சத்தியம் பண்றது அப்படி எல்லாம் நாங்கள் சொல்றது இல்லை அப்படின்னு சத்தியம் பண்ணுவார்கள் ஆனால் அல்லாஹுடைய பாதையை தடுப்பார்கள் பள்ளிவாசல்கள் மதரசாக்கள் ஜக்காத்துகள் என்னென்ன அல்லாஹுடைய பாதைகள் இருக்குதோ அவைகளை எல்லாம் தடுத்துடுவார்கள் அவர்களுக்கு கேவலமான தண்டனை இருக்கிறது அவர்களுக்கு கேவலமான தண்டனை இருக்கிறது சாதாரண தண்டனை அல்லுகும் அல்லாஹ் சொல்றான் உங்களோட செல்வங்களோ உங்களோட பிள்ளைகளோ விட்டும் உங்களை பாதுகாக்க முடியாது நீங்கள் செல்வந்தர்கள் உங்கள்கிட்ட பத்து பதினஞ்சு பிள்ளைகள் இருக்குது நீங்கள் நினச்சிடாதீங்க இதை வச்சு கியாமத்தில் தப்பலாம் இதை வச்சு கியாமத்தில் உங்களோட செல்வத்தை வச்சு உங்களோட பிள்ளைகளை வச்சு நீங்கள் ஒரு நாளும் தப்ப முடியாது ஏனென்றால் உல அவர்கள்தான் நரகவாதிகள் நரகத்திலே நிரந்தரமாக இருப்பார்கள் அவள் இஸ்லாத்துக்கு எதிராக யாரெல்லாம் செயல்படுகிறார்களோ அவ்வளோ பேருக்கும் அல்லாஹ் எச்சரிக்கை அல்லாஹ் வேறு ஆயத்தில் சொல்கிற நீங்கள் பொறுமையாக இருந்த நபியே உலகத்திலே முழுதை நான் காட்டுவேன் உலகத்திலே முழுதையும் நான் யாரெல்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு விரோதியாக இருக்கிறாங்களோ இவ்வளோ பேருக்குரிய தண்டனையையும் அல்லாஹ் காட்டுவான் உலகத்தில் சரியாக உலகத்துல வாழும் இப்ப அல்லாஹ் சொல்றான் நவியே ஒரு நாள் வரும் எல்லாரையும் நான் எழுப்பாட்டுவேன் கபர்லிருந்து கபர்லிருந்து எல்லாரையும் எழுப்பாட்டுவேன் முஸ்லீம்கள் ஆகிய நாங்கள் மட்டும்தான் நம்பி இருக்கிறோம் இதை வேற யாரும் நம்பல கபூர்லேருந்து எழும்புறதா கபர்லேருந்து எழும்புறதா கபுரை விட சின்னது தானே உங்களோட அம்மோட வயிறு கபுர விட சின்னது தானே வயிறு அதுக்குள்ளேயும் ஹயாத்தோடு இருந்தீங்களா இல்லையா அப்ப கபருள்ளுக்கு இருக்கேலுமா இல்லாதா இப்ப நீங்க புத்தியால் உங்களுக்கு வேணும் என்றா கபுருளுக்கு எங்க உயிரோடு இருக்கிறது கபுருளுக்கு எப்படி எழும்புறது கபுருளுக்கு எப்படி ஜொலி எல்லாம் இருக்குது சரி நீங்க கபருக்கு வர முந்தி உலகத்துக்கு வர முந்தி உம்மாட வௌத்துள்ளுக்கு இருந்தீங்களா இல்லையா உம்மட வௌத்துள்ளுக்கு சாப்பிட்டதை ஏற்றுக்கொள்றீங்களா இல்லையா உம்மோட வயிற்றுக்குள்ளே தண்ணிக்குள்ள விளையாடியதை ஏற்றுக்கொள்கிறீங்களா இல்லையா உங்களோட தாயுடைய வயிறை விட எத்தனை மடங்கு பெருசு கபு அவ தாயுடைய வயிற்றுக்குள்ளே நடந்தத விஞ்ஞானத்தை வச்சும் அதை வச்சும் ஏற்றுக்கொள்கிற நீங்க கபருள்ளுக்கு இருக்கிற அவ்வளவையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் அப்படி ஏற்றுக்கொள்ள இல்லைண்டா

அல்லா கிட்டையும் சத்தியம் பண்ணுவாங்களா அல்லா நான் அப்படி ஒன்றும் செய்யல என்னட சத்தியம் பண்றாங்க நாங்கள் அப்படி ஒன்றும் செய்யல முஸ்லிம் சமூகத்துக்கு எதிராக எதுவும் செய்யல என்று சத்தியம் பண்ணுவதை போல அல்லா கூடத்திலும் சத்தியம் பண்ணுவார்கள் அல்லாஹ் சொல்ற அன்னகுடா ஷை அவங்க நினைச்சிருவாங்களா சத்தியம் பண்றதால அல்லாஹ் நம்பிடுவான் சத்தியம் பண்றதால யார் நம்பிடுவான் அல்லாஹ் நம்பிருவான் எங்களுக்கு பாதுகாப்பு கிடைச்சிரும் அலா அல்லாஹ் சொல்ற அறிந்து கொள்ளுங்கள் இவர்கள் தான் பொய்யர்கள் இவர்கள் தான் ஷைத்தான் அவர்கள் மீது சூழ்ந்து கொண்டுட்டார் கொஞ்சம் பேரை ஷைத்தான் ஆட்சி செஞ்சிட்டார் உலகத்தில் விலங்கு குர்வானை விட்டும் திறத்திட்டான் சாராயம் குடிக்கிறண்டா இன்பம் விளையாடுறண்டா இன்பம் தொளூரண்டா கஷ்டம் தொளூரண்டா கஷ்டம் வீணாக செலவழிக்கிறண்டா இன்பம் அல்லா ரசூலுக்கு கொடுக்கிறண்டா தான் பெரிய தோல் இல்லை ஷைத்தான் அவர்கள் மீது அப்படியே ஆட்சி செய்து விட்டார் அவ ஷைத்தானுக்கென்ற ஒரு கூட்டம் இருக்கா இல்லையா அவ்வளோத்துல என்ன சும்மா இருக்கீங்க இருக்கா இல்லையா ke peri or padi nam allah da isbullah konje berda iriyo isbu şeytandan beris isbu şeytanlar ene beris şeytan